Welcome to our channel Samaippathu Sugamae. இன்னைக்கு நம்மளுடைய கிச்சனில் ஒரு சிக்கன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு 4 லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்கின் ரிமூவ் பண்ணி தான் வாங்கியிருக்கேன். இதை நம்ம மசால் தடவி நம்ம ஊற வச்சுருவோம். மசாலில் ஊற வைக்கிறதுக்கு தேவையானது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் கரம் மசாலா எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, அரை ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் பெப்பர், அரை லெமன் எடுத்திருக்கேன், கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதான். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் கலந்து நம்ம ஊற வச்சிட போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருவோம். அரை லெமனும் புழிஞ்சு விட்டுருவோம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு அதில் கலந்துக்க வரலைன்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொன்றா கலந்துடலாம். நல்லா பொறுமையாக ஒவ்வொரு லெக் பீஸ்லேயும் நல்லா கோட் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எல்லா சிக்கன் பீஸ்லேயும் உங்களுக்கு கீரல் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்ல மசாலா உள்ளே பிடிச்சிருக்கும். இது செய்கிறதும் ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா கோட் ஆகிடுச்சு. இது ஒரு நல்ல அரை மணி நேரம் போல் நல்லா ஊறுச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மணி நேரம் ஊறினா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா உள்ள வரைக்கும் மசாலா இறங்கியிருக்கும். அவ்வளோதாங்க. இதை லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா சிக்கன் வந்து ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். தவா சூடாயிடுச்சு. நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு நம்ம சோம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சோம்பு பொரியட்டும். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே மெதுவாக திருப்பி போடலாம். ஸ்டவ் அனல் குறைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸில் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டுட்டோம். நம்ம சிக்கனில் இருந்து தண்ணி அதுவாக விட்டு வர ஆரம்பிக்குது. தண்ணி ஊற்றி இதுக்கு வேக வைக்க வேண்டாம், வச்சா போதும்.
பொறுமையாக இது போல் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி விடுவோம். சிக்கன்லேருந்து தண்ணி வரும். அப்போ நம்ம தெளித்து விட்டு தண்ணி போதும். அப்பப்போ பத்தலைன்னு தெளிச்சுக்கலாம். இது போல் நல்லா திருப்பி திருப்பி விடுங்க பொறுமையாக. உங்களுக்கு கொஞ்சம் தான் தண்ணி விட்டிங்கனாலும் உங்களுக்கு சிக்கன்லேருந்து தண்ணி வரும். தண்ணி பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. செமி சிம்மில் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். மறுபடியும் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவோம். பாருங்கள், ஆல்மோஸ்ட் நல்லா குக் ஆகிடுச்சு. எங்கள் ஊர் கிளைமேட்டுக்கு ஒரு 15 மினிட்ஸ் பக்கம் ஆகிடுச்சு. இந்த மாதிரி எல்லா சைடும் பரட்டி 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 கொஞ்சம் பொறுமையாக செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது இப்படியே இருக்கட்டும். ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்து சும்மா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விடுவோம். கொஞ்சம் சூடாகட்டும். பொடி பொடியே நறுக்குனா பூண்டு சேர்த்துக்குவோம். நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பூண்டு சேர்த்துருக்கேன். நல்லா பொன்னிறமாகட்டும். நல்லா பொன்னிறமாகிட்டு வந்துருச்சு. இதில் கொஞ்சம் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இந்த மிக்சரை அப்படியே இதில் கொட்டிடுவோம். ஒரு பரட்டு பரட்டி விடுவோம். கொத்தமல்லி இலைகளை தூவி விடுவோம். இப்போ இதை சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட இந்த மாதிரி அழகான பெப்பர் ஃப்ரை செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு தெரியப்படுத்துங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாரும் சின்ன பசங்க கூட இதை செய்யலாம். Thanks for வாட்சிங்.